என் பேர் ரவிசுந்தரம். நான் வந்துட்டு என்ன அப்படின்னா ஒரு கோச். 23 வருஷமாக இந்த ஃபீல்டில் வந்துட்டு என்ன அப்படின்னா இருக்கிறேன் நான். எந்த அளவுக்கு இருக்கிறேன் அப்படின்னா $10 பில்லியன் இந்த மல்டிநேஷ்னல் கம்பெனியில் world wide last 11 years top 100 top லீடராக வந்துட்டு என்ன அப்படின்னா இருக்கிறேன் நான். லாஸ்ட் இயர் 19th பிளேஸில் வந்துட்டு என்ன அப்படின்னா இருக்கிறேன். ஆனால் பிஃபோர் வந்துட்டு நான் யார் அப்படின்னா ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்தவன் நான். எங்கள் அம்மா அப்பா ரொம்ப நல்லா படித்தவங்க. எப்பயுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, லைஃப்பில் நல்லா படிச்சீங்க அப்படின்னா லைஃப்பில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம். இதை வந்துட்டு என்ன அப்படின்னா ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் என்னோடய சுச்சுவேஷன் ஃபேமிலியில் எப்படி இருக்கும் அப்படின்னா, அடிப்படையான விஷயங்கள், சாப்பாடு, போட்டுக்கிற ட்ரெஸ், ஆசை இருக்கும், ஆனால் முழுமையாக வந்துட்டு என்ன அப்படின்னா கிடைக்காது. இதே நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, என்னை சுற்றி இருக்கிறவங்க, என்னோடய ரிலேட்டிவ்ஸ், என்னோடய ஸ்கூல்மேட்ஸ், அவங்க வந்துட்டு என்ன அப்படின்னா நல்லா பண்டிகை நல்லா கொண்டாடுறாங்க, 2 வீலர் வச்சுருக்காங்க, 4 வீலர் வச்சுருக்காங்க, பெரிய பெரிய வீடெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படி நான் கவனிக்கும்போது ஒரு சிமிலாரிட்டி வந்துட்டு என்ன அப்படின்னா நான் பார்த்தேன் நான். அந்த சிமிலாரிட்டி என்ன அப்படின்னா, யார் ரொம்ப நல்லா இருந்தாங்களோ அவங்க அம்மா அப்பா வந்துட்டு என்ன அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ என்னோட மைண்டில் என்ன வந்தது அப்படின்னா, பிஸ்னஸ் பண்ணோம்னா லைஃப்பில் மேலே வர முடியும். இந்த தாட் வந்துட்டு என்ன அப்படின்னா என்னோட மைண்டுக்குள்ளே வந்துட்டு என்ன அப்படின்னா போனது. ஒரு 3000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பிஸ்னஸ் வந்துட்டு என்னோட 19வது வயசில் ஸ்டார்ட் பண்ணேன். நல்லா போனது. 25வது வயசில் எனக்கு கல்யாணமும் ஆனது. ஆனால் என்ன அப்படின்னா, இந்த பிஸ்னஸை பெருசு பண்ணணுங்கிற முயற்சியில் நிறைய கடன் வாங்கி ஹெவியாக நான் இன்வெஸ்ட் பண்ணி ஃபஸ்ட் அட்டம்ப்ட் நான் ட்ரை பண்ணும்போது அல்டிமேட் ரிசல்ட்ஸ் எனக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா, நான் என்னெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னா ஏர்ன் பண்ணி வச்சுருந்தனோ அந்த பணம் பூரா போய் பிஸ்னஸ் ஸ்டாப் ஆகி 7 லட்ச ரூபா வந்துட்டு என்ன அப்படின்னா கடன் ஆயிடுச்சு. ஆல் ஆஃப் the sudden அந்த மாதிரி ஆன உடனே எனக்கு ஒன்றுமே புரியல. அவமானம், அதுக்கப்புறமேட்டு என்ன அப்படின்னா ரொம்ப மன கஷ்டம். ஃபைனலாக சூசைட் பண்ணிக்கக்கூடிய கண்டிஷனில் வந்துட்டு என்ன அப்படின்னா போனேன் நான். அப்போ வந்துட்டு என்ன அப்படின்னா அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் என் மைண்டில் ஒரே ஒரு தாட் மட்டும் வந்தது. அந்த தாட் அப்படின்னா, யாரெல்லாம் என்னை கேவலமாக நினச்சாங்களோ அவங்க முன்னாடி சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்து காமிக்கணும். இந்த முடிவோட நான் வந்துட்டு என்ன அப்படின்னா என்னோட 36வது வயசில் ஒன் வே ட்ரெயின் டிக்கெட்டோட சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்துட்டு என்ன அப்படின்னா இறங்கினேன். முதல் 10 நாள் ஒரு வேளை சாப்பாடு வந்துட்டு என்ன அப்படின்னா சாப்பிட்டேன் நான். கஷ்டத்திலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னா கஷ்டப்படணும். அந்த கஷ்டப்படுறது நம்ம இஷ்டப்பட்டு கஷ்டப்படணும். அதுக்கப்புறம் முயற்சி இருந்ததுனாலையும் டெக்ஸ்டைல் பேக்ரவுண்ட் இருந்ததுனாலையும் ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் நான் என்னோடய லைஃப்பை வந்துட்டு கரியரை ஸ்டார்ட் பண்ணேன் நான். அதுக்கப்புறமேட்டு என்ன அப்படின்னா லைஃப் எப்பயுமே ஒரே மாதிரி வந்துட்டு என்ன அப்படின்னா போகாது. டுயாலிட்டி, நம்ம நினைக்கிறது நடக்கும், நமக்கு நினைக்காததும் நடக்கும். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது என்னோடய பாஸே என்னை வந்துட்டு என்ன அப்படின்னா அதிலிருந்து கெடுத்து விட்டார். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஓனாக வந்துட்டு என்ன அப்படின்னா பிஸ்னஸ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணேன். எது நடந்ததுனாலும் நம்மளோட பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னவோ அதுக்கு மாறி மீறி நம்ம நடந்தோம் அப்படின்னா பலத்த அடி வந்துட்டு என்ன அப்படின்னா விழும். ஆனால் நான் வேலைக்கு வந்துட்டு போனேன். அதனால் இந்த மாதிரி வந்துட்டு என்ன அப்படின்னா ஒரு சிக்கலானது. அப்போ அந்த மாதிரி ஒரு டைமில் வந்துட்டு என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாமே எனக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா பிரச்சனை. லைஃப்பில் நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னா வாழ்க்கை கல்வி வந்துட்டு என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வாழ்க்கை கல்வியை நம்ம என்றைக்கு கற்றுக்கிறோமோ அன்னையிலிருந்து நம்மளோட லைஃப் வந்துட்டு சேஞ்ச் ஆகும்.
இப்போ வந்துட்டு வாழ்க்கை கல்வி அப்படின்னா, நம்மளோட பிரச்சனை என்ன இருக்கோ அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வரணும். அதுக்கு அடுத்தது ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ் இது என்ன கரண்ட் கண்டிஷனில் இருக்கோ அதிலிருந்து இம்ப்ரூவ் ஆனது அப்படின்னா, நம்ம மீதி இருக்கக்கூடிய நாட்கள் முழுமையான ஒரு வாழ்க்கையை வந்துட்டு என்ன அப்படின்னா அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துட்டு என்ன அப்படின்னா கிடைக்கும். அந்த மாதிரி எனக்கு கிடைச்சதோட விளைவு, நான் வந்துட்டு என்ன அப்படின்னா 1999 என்னோட இந்த வெல்னஸ் கோச் இந்த ஜெர்னியை வந்துட்டு என்ன அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்துட்டு என்ன அப்படின்னா ஒரு 1 இயர் பீரியடில் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு வந்துட்டு என்ன அப்படின்னா பண்ணேன். என் கடன் பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வந்தேன் நான். அதுக்கப்புறமேட்டு ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸில் இன்றைக்கி உச்சபட்ச நிலமையில வந்துட்டு என்ன அப்படின்னா நான் இருக்கிறேன் நான். இதுக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமாக நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு தான் உங்களோட லைஃப்பை வந்துட்டு ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்க. வாழ்க்கையில் சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியாத நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது மீதி இருக்கக்கூடிய நாட்கள் வந்துட்டு என்ன அப்படின்னா இப்போ இருக்கிறத விட இன்னும் பெட்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துட்டு மிக மிக அதிகம். இப்போ நீங்கள் இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த பண்ணிகிட்டு இருக்கிறதோட ரிசல்ட் இன்றைக்கி இருக்கக்கூடிய கண்டிஷனில் நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு வந்துட்டு தெரியும் இல்லையா? இப்போ நீங்கள் இதிலிருந்து நீங்கள் மேலே வரணும் அப்படின்னா, உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மேலே வரணும், முழுமையான வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டு என்ன அப்படின்னா போகணும் அப்படின்னா, நீங்கள் லேர்ன் வந்துட்டு என்ன அப்படின்னா பண்ணணும். வாழ்க்கை வாழக்கூடிய கல்வியை வந்துட்டு கற்றுக்கணும். நம்ம என்ன நினைக்கணும், என்ன பண்ணணும், எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும், இதை வந்துட்டு என்ன அப்படின்னா நம்ம கற்றுக்கணும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அது பூரா பண்ணிக்கிட்டு, நான் ஸ்ட்ராங்காக என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் கற்றுக்க ஆரம்பிக்கணும். எதை கற்றுக்க ஆரம்பிக்கணும்? உங்களுக்கு முழுமையாக ஹெல்த்து, வெல்த்து, ஹாப்பினஸ் இது வந்துட்டு என்ன அப்படின்னா இம்ப்ரூவ் ஆகணும், இன்க்ரீஸ் ஆகணும். உங்களோட பெயின் பாயிண்ட்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டு என்ன அப்படின்னா வரணும். அப்போ நம்ம இங்கே இது எங்கே கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்களோட நீங்கள் வந்துட்டு என்ன அப்படின்னா அசோசியேட் ஆகணும். நீங்கள் யாரோட அசோசியேட் ஆகுறீங்களோ நீங்கள் அவங்கள மாதிரி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்துட்டு என்ன அப்படின்னா மிக மிக அதிகம். இப்போ வந்துட்டு என்ன இந்த ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸை வந்துட்டு என்ன அப்படின்னா நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னா, 23 வருஷமாக இதை நான் கற்றுக்கிட்டு நான் இதை என்னோடய லைஃப்பில் அப்ளை பண்ணி 1 இயரில் லைஃப்பில் வந்துட்டு 36வது வயசில் ஸ்டார்ட் பண்ணி 36வது வயசில் நான் ரிட்டையர் ஆகி இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 35 லட்சம் பீப்புளுக்கு மேலே வந்துட்டு என்ன அப்படின்னா லைஃப்பை வந்துட்டு வேர்ல்டு வைடு வந்துட்டு என்ன அப்படின்னா சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன் நான். இதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, யார் வந்துட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்காங்களோ, வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்கணும், அதுக்காக கற்றுக்கிட்டு அப்ளை பண்ணக்கூடிய அந்த தன்மை இருக்கக்கூடிய பீப்புள், சீரியஸ் பீப்புளுக்கு அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதை இன்னும் நல்லா பெட்டராக பண்ணக்கூடிய எஜுகேஷன், ஹெல்த்து, வெல்த்து, ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் நான். இதில் யாரெல்லாம் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்களோ 18 வயசுக்கு மேலே இருக்கணும், ஸ்டார்ட் அப் வந்துட்டு என்ன அப்படின்னா பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்கணும், ஒரு ஆண்டர்பிரனராக நீங்கள் வந்துட்டு மாறணும் அப்படிங்கிற ஐடியா இருக்கணும். நீங்கள் வேலைக்கு போகிறீங்கோ இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்கோ, it is not at all a problem. நீங்கள் அதை பூரா பண்ணுங்க. ஆனால் டெய்லி ஒரு 2 to 3 hours நீங்கள் ஒரு ஆண்டர்பிரனர் ஜர்னிக்குள்ளே வந்துட்டு என்ன அப்படின்னா நீங்கள் போகணும். அப்போ நீங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதை இன்னும் நல்லா பண்ணுறதுக்கு ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் நல்லா இருந்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். உங்கள் குடும்பம் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த ஒரு 100 பேரை வந்துட்டு என்ன அப்படின்னா நீங்கள் நல்லா வச்சுருக்க முடியும். இப்போ இந்த கம்யூனிட்டியில் ஒரு பீப்புளோட எல்லாரோட லைஃபையும் தராதரத்தையும் மேலே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்துட்டு இந்த வாய்ப்பு. உங்களோட நான் பேசுனது வந்துட்டு என்ன அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் வந்துட்டு என்ன அப்படின்னா சந்திப்போம். All the best.